Hi friends, welcome back to Madhur lifestyle channel. என் பேர் சுதா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் ஹெல்த்தியான சூப்பரான சுவையில் குழிப்பணியாரம் இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு மாவு எதுவும் அரைக்க தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமான முறையில் சுவையான பஞ்சு மாதிரியான ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த பணியாரம் பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்தது வறுக்காதது எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்ததும் ரவையை 2-3 பல்ஸ் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த ரவையை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்க்கறனால பணியாரத்தோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ மாவு சேர்த்ததும் அடுத்ததாக தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். மண்டவெல்லத்தோட அளவு எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப் அளவில் மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவை கிடையாது. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்து வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சில் தேங்காய், 2 ஏலக்காய் இதை நல்லா மிக்சி ஜாரில் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் ஏலக்காவோட ஃப்ளேவர் பணியாரம் மாவு கூட சேர்க்கும் போது ரொம்பவும் சுவையாக இருக்கும். அரைச்செடுத்த தேங்காயை கோதுமை மாவு ரவை கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மண்டவெல்ல தண்ணியை ஃபில்டர் வச்சு ஊற்றிக்கோங்க. மாவு கூட மண்டவெல்ல தண்ணி சேர்க்கும் போது ரொம்பவும் தண்ணி ஹீட் இல்லாமல் இருக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம மாவை கலந்து வச்சதுக்கு அப்புறமா ரவை நல்லா ஊறி வரும். மண்டவெல்ல தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறனால ஸ்வீட்டோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இப்போ இது கூட அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கறனால பணியாரத்தோட கலர் மைல்டாக எல்லோவாக இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு விக்ஸ் இல்லைன்னா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் இது கூட 1/4 கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்கும் போது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதே சமயம் பணியாரம் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும். பால் சேர்த்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மாவு கெட்டியாக இருக்கிறனால இது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை மாவு பதத்தை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மாவை வந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாவு கூட இப்போ ஃபைனலாக 1/4 டீஸ்பூன் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கும் போது நல்லா பணியாரம் சாஃப்டாக புசு புசுன்னு கிடைக்கும். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்த்ததும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இப்போ நம்ம இதை நல்லா ஊற வச்சுக்கணும். அரை மணி நேரம் மாவு ஊறினாதான் நல்லா மாவு ரவையெல்லாம் நல்லா ஊறிட்டு நல்லா கெட்டியாக கிடைக்கும். இப்போ இது ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. ரவையெல்லாம் நல்லா ஊறி பணியாரம் ஊற்றுற பதத்துக்கு நல்லா மாவு ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியார கல் வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நெய் சேர்த்துருக்கேன். எல்லா குழிகள்லையும் நெய் சேர்த்ததுக்கப்புறமா பணியாரம் ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றும் போது குழியில் ஃபுல்லாக ஊற்றாமல் கால் இது கம்மியாக ஊற்றுங்க. அப்போ தான் வேகும் போது நல்லா மேலெழும்பி வந்துடும். அதே சமயம் மாவு நம்ம ஊற்ற ஸ்டார்ட் பண்ணதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சிங்கன்னா தான் உள்ள மாவு நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க எல்லா பணியாரமும். இதே மாதிரி எல்லா பணியாரமும் திருப்பி விட்டதுக்கு அப்புறமா 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்ல பணியாரம் சூப்பராக வெந்துருச்சு. நல்ல கலர்ஃபுல்லாக மணக்க மணக்க பஞ்சு மாதிரி ஹெல்த்தியான இன்ஸ்டண்ட்டாக பணியாரம் சூப்பரான சுவையில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.